திமுக பவள விழா சென்னை கிழக்கு மாவட்டம் துறைமுகம் மேற்கு பகுதி ஆதிதிராவிட நலக்குழு சார்பில் கழக கொடி ஏற்றி அன்னதானம் வழங்கினர். திராவிட முன்னேற்றக் கழக தலைவரும் மாண்புமிகு தமிழக முதல்வருமான மு.க. ஸ்டாலின் அவர்களின் ஆணைக்கிணங்கவும், சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளரும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் பெருநகர சென்னை வளர்ச்சி குழும ஆணைய தலைவருமான பி.கே. சேகர்பாபு அவர்களின் ஆலோசனைப்படி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பவள விழா மற்றும் முப்பெரும் விழாவினை கொண்டாடும் வகையில் துறைமுகம் மேற்கு பகுதி ஆதிதிராவிட நலக்குழு சார்பில் கழக இருவண்ண கொடி ஏற்றுதல் மற்றும் ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி துறைமுகம் மேற்கு பகுதி ஆதிதிராவிட நலக்குழு அமைப்பாளர் டி.கே. கலைவாணன் தலைமையில் யானை கவுனி காவல் நிலையம் அருகே வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் துறைமுகம் மேற்கு பகுதி செயலாளர் முரளி கலந்து கொண்டு கழகத்தின் இருவண்ண கொடியினை ஏற்றி வைத்தார். அதனைத் தொடர்ந்து சுமார் 500 ஏழை எளிய பொதுமக்களுக்கு காலை சிற்றுண்டி உணவை அன்னதானமாக வழங்கினார். 57வது வார்டு மாமன்ற உறுப்பினர் ராஜேஷ் ஜெயின், வட்ட செயலாளர் ராமமூர்த்தி, சென்னை கிழக்கு மாவட்ட ஓட்டுநர் அணி அமைப்பாளர் கிருஷ்ணமூர்த்தி, பகுதி பிரதிநிதி டி.கே. சங்கர் ஆகியோர் உடனிருந்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் சந்திலால் ஜெயின், வேணுகோபால், நேரு, முத்து, சுரேஷ், சரவணன், ஸ்டாலின், அலெக்ஸ் பாண்டியன், கர்ணா, பிரபாகரன், தினேஷ், தமிழ்வாணன், குட்டி, பழனிவேல், இளங்கோவன், ரஜினி மற்றும் மகளிர் அணி நிர்வாகிகள் பத்மா, ராணி, தனபாக்கியம், கஸ்தூரி, முத்தமிழ்ச்செல்வி, சிந்தாமணி, சுகுணா, நந்தினி உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர்.